உங்களுக்கு படிப்பு வராது, உங்களுக்கு பாடமே முடியாது. யோ, நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுங்கய்யா, நாங்கள் ட்ரை பண்ணுறோம், முடிஞ்சா படிக்கிறோம். நீ பள்ளிக்கூடத்தை கட்டி வாத்தியாரை போட்டு உன்னை படிக்க சொன்னாலும் படிப்பு வராதுங்கிறான். பாப்பான், ஏன் வராது? உன் நாக்கில் சரஸ்வதி கிடையாது. பள்ளிக்கூடம் இருக்கு, வாத்தியார் இருக்காரு, புத்தகம் இருக்கு, பிளாக் போர்டு இருக்கு, எல்லாம் இருக்கு. சம்பந்தமே இல்லாம சரஸ்வதி இல்லைங்கிறான். ஏன் அந்த அம்மாவுக்கு என்னையா பிரச்சனைங்க? அந்த அம்மா தான் கல்விக்கு கடவுள். அப்ப மகேஷ் பொய்யாமொழி யாரு? மாண்புமிகு மகேஷ் பொய்யா அமைச்சர் மகேஷ் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி யாரு? அவர் என்ன பியூனா அவரு கல்வித்துறையில? ஏ, அவர் தான் கல்வி மந்திரிக்கிறான். ஆனா என்ன சொல்றான்? சரஸ்வதி தான். சரி, அந்த அம்மா என்ன பண்ண பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்குமான்னா வராது. பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு வராது. அப்புறம் வராதுதான் அந்த அம்மா நமக்கு எதுக்கு? நாக்குல இருக்குது. யாரு நாக்குல இருக்குமோ அவங்களுக்கு தான் படிப்பு. அப்படியா? அப்ப எங்க நாக்குல நோக்கு கிடையாது. அப்ப யார் நாக்குல இருக்கும்? அக்ரஹாரத்து நாக்குல தான் இருக்கும். அப்போ யார் அந்த அம்மா? கல்விக்கே கடவுள். அப்ப வாத்தியாரு வேலைக்கு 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 சம்பளத்து வேலை பார்க்குறப்ப அந்த அம்மா தான் டோட்டல் கண்ட்ரோல், வேர்ல்டு கண்ட்ரோல். அப்ப ஜப்பானுக்கு அந்த அம்மா தான் கண்ட்ரோல், அமெரிக்காவுக்கு அந்த அம்மா தான் கண்ட்ரோல். உலக லாங்குவேஜ் எல்லாம் அண்டர் சரஸ்வதி கண்ட்ரோல். இப்படி சொன்னா என்ன பண்ணுவான்? அப்ப படிப்பே வராதா? வராது. periyar சொன்னார், இந்த இடத்துல உங்களுக்கு வராதுன்னு விட்டுருவாருன்னு பார்த்தான். periyar ஐயா சொன்னார், அந்த அம்மா வேண்டாம். வேணும்னு சொன்னா தானே பிரச்சனை. அந்த அம்மா வராதியா, அக்ரஹாரத்து தான் வரும், உயர்ந்த ஜாதிக்கு தான் வரும். நீ எல்லாம் கீழ் ஜாதி, சூத்திர பஞ்சம்மே, உன் நாக்குக்கு வராது. அதுக்கு மேல கொஸ்டின் பண்ண முடியாது. வழக்கு தள்ளுபடி, மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. பார்த்தார் periyar, அந்த அம்மாவே வர வேண்டாம், அந்த அம்மா எங்க நாக்குல இருக்கவே வேண்டாம். அப்புறம் இல்லாட்டா எப்படி அவனுக்கு படிப்பு வரும்? வராத, வேண்டாம். அந்த அம்மா ஒண்ணுக்கு போகும், ரெண்டுக்கும் போகும், இடையிடையே மூணுக்கும் போகும். அதெல்லாம் இங்க போக வேண்டாம். எங்க நாக்கு நாங்க ஒண்ணும் அதுக்கு வாய்ப்பா ஒண்ணும் நாங்க ஒன்றும் கெஞ்சில்லை. அது அக்ரஹாரத்திலே இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். எங்களுக்கு வாத்தியாரை மட்டும் போடு, பள்ளிக்கூடத்தை டீச் பண்ணியா, பள்ளிக்கூடத்தை சொல்லிக் கொடுக்க சொல்லு, முடிஞ்சா பாக்குறேன்னா வேற வழியே இல்லை. இதுக்கு மேல என்ன பண்றது? எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நீ கூட பாப்போம். வெள்ளக்காரன் என்ன பண்ணா? திறந்து விட்டான். neethikkatchi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட neethikkatchi இருபதாம் ஆண்டு தேர்தலில் களம் கொண்ட neethikkatchi மிகப்பெரிய அளவிற்கு இருபத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இந்த சென்னை ராஜதானி ஆளுகின்ற வாய்ப்பை பெற்ற neethikkatchi திறந்து விட்டாங்க பள்ளிக்கூடத்தை.